செல்ல குழந்தையே நீ இப்போது மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் உன் வராகி இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் போது சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ மனதிற்குள் ஆச்சரியப்படத்தான் செய்வாய் இல்லை என்று உன் வாய் சொல்லலாம் ஆனால் என் பிள்ளை உண்மை என்னவென்று உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக தெரியும் அல்லவா அது உனக்கு உண்மை என்னவென்பதையும் நிச்சயமாக எடுத்துரைக்கும் என் பிள்ளையே இப்போது என் குழந்தை நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் எதை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை அம்மா நான் நன்கு அறிவேன் அல்லவா எத்தனை நாள்தான் நீயும் உன்னுடைய மனதிற்குள் எல்லா விஷயங்களையும் போட்டு ஊட்டி மறைத்து வைக்க முடியும் என்றேனும் ஒரு நாள் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும் யாருக்கு தெரிந்தாலும் தெரிதா விட்டாலும் என் பிள்ளை உன் தாயானவள் எனக்கு எல்லாம் தெரிந்து விடும் அல்லவா அப்படித்தான் இப்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி அம்மா உனக்கு நான் தெரிந்து கொண்டேன் அதை பற்றி உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் நீ சிந்திக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்கிறாய் என்பதனால்தான் என்ன பலன் என்று என் பிள்ளை நினைக்கக்கூடாது அம்மா எல்லா விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது ஏனென்றால் கடைசியில் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையினி எப்போதுமே வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அடையும் போது நான் உன் வாழ்க்கையில் கண்டறிந்த விஷயங்களையும் உனக்கு நான் மிகப்பெரிய கை கொடுக்கும் நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொண்டேன் என்பதையும் அந்த நேரத்தில் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் என் தங்க பிள்ளையே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் வாழ்க்கை எதை நோக்கிய பயணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று இன்று வரை சரியான புரிதல் இல்லை என் பிள்ளை நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற மனம் முழுமையான தெளிவும் இல்லை யாருக்காக வாழ்கிறோம் என்று சிந்தித்துப் பார்த்தால் அதற்கு சுத்தமான பதிலும் இல்லை ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை அப்படியே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ புரிந்துகொண்டு என் பிள்ளை யாரிடத்திலும் ஆறுதலை தேர முடியவில்லையே யாரிடமாவது என்று நின்றால் நிச்சயமாக அவமானங்கள் அதிகமாக வந்து சேரும் இதற்கு பதிலாக நாம் யாரிடத்திலும் எதையும் நான் கேட்காமலேயே இருந்துவிடலாம் என்ற அளவிற்கு மனதிற்குள் எண்ணங்கள் தோன்றிவிடலாம் என் பிள்ளையே தான் நீயும் உன்னை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாலும் சில விஷயங்களை உன்னால் சிறிது துளி அளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் அப்பேற்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் சில நம்பிக்கை துரோகங்களும் அது மட்டுமல்லாமல் சில நல்ல விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்ற முடிவை கொடுக்காமல் என் பிள்ளை அங்கும் இங்குமாக அலைந்து அலைகளிந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இன்று முடிந்துவிடும் நாளை முடிந்துவிடும் என்று நல்ல நாளை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாய் நீ நினைப்பது போல முடிவுகள் உனக்கு கிடைக்காதனால் அதுவும் உன் மனதை போட்டு அழுத்திக் கொண்டிருக்கின்றது யாரிடத்திலும் என் குழந்தை நீ அதை பகிர்ந்து கொள்ளவும் முடியவில்லை நான் ஒருவரிடம் தாம் கஷ்டங்களை சொன்னால் உடனே அவர்கள் என்ன சொல்வார்கள் இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா எல்லாம் சரியாகிவிடும் என்று நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் எதற்கெடுத்தாலும் அவசரப்படக்கூடாது என்று மிகவும் எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள் அந்த பிரச்சனையினுடைய கஷ்டங்களையும் அனுபவிக்கின்றவர்களுக்கு மட்டும்தானே தெரியும் தம் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளை உன்னுடைய கவலை என்னவென்பது உன் வராகி அம்மா எனக்கு நன்றாக தெரியுமல்லவா எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என் குழந்தையே இந்த தாயானவள் என்னுடைய உயிரே என் பிள்ளை நீதான் என்பதை மட்டும் மறந்து விடாதே நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் யார் என்ன சொன்னாலும் சரி உன்னால் எதுவும் செய்துவிட முடியாது என்று யார் உன்னை எத்தனை மட்டம் தட்டினாலும் சரி என் குழந்தையே உன் அம்மா நான் சொல்கின்றேன் நீ நினைத்ததை முடிக்கும் வரை நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொள்ள மாட்டாய் உன்னுடைய பொறுமை இன்று இன்று வரை தோற்றதும் கிடையாது அதற்காக நீ பட்ட வழிகளையும் மறந்தது கிடையாது எல்லாம் என் பிள்ளை நீ எண்ணி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியடைய போகின்ற நேரம் வரத்தான் போகின்றது இன்று எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய் நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் எதுவும் உனக்கு வீண் போவலை நீ நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் கலங்கிய விழிகளோடு வேண்டுதலுக்கான பலனை என் பிள்ளை நீ எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா இதோ உன் வராகி அம்மா உனக்கான ஆசிகளை வழங்கிவிட்டேன் நீ அதனை தீர்க்கமாக நம்பு நீ கண்ட கனவு உன்னுடைய வாழ்க்கையை இன்பமாக்கப் போகின்றது என் தங்கமே நன்மைகள் எத்தனையோ உன் வாழ்க்கையை இன்பமாக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது என்பதையும் எத்தனை கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதையும் நீ இப்போது நீ படுகின்ற இந்த வேதனைக்கு உனக்கு நல்ல வழியை உருவாக்கி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே அடுத்தவரின் வார்த்தைகளைக் கேட்டு எதற்காக சோர்ந்து போகின்றாய் நீ என்ன செய்தாலும் தோல்வியில் போய் முடிகிறதே என்று யோசிக்கின்றாயா இல்லை உன்னை சுற்றி இருப்பவர்கள் குறை சொல்கிறார்களே என்று யோசிக்கின்றாயா நடப்பதெல்லாம் நடந்து முடியட்டும் அவர்களை போற்றுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வருவதை நீ பார்க்கத்தானே செய்யப் போகின்றாய் அதுவரை இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தை உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் நீ கண்ட உன்னுடைய கனவை உனக்குள் இறுக்கமாக நிறைவேற்றி தருகின்றேன் இறுக்கமாக பிடித்துக்கொள் உனக்கான நேரம் நிச்சயமாக வரும் அதற்கு பின் விழி விடுவாய் உன்னுடைய கனவே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை அம்மா உனக்கு உறுதியாக எடுத்து சொல்கின்றேன் இனி வரப்போகின்ற உன்னுடைய நேரத்திற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் அதனால் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே என் தங்கமே உன்னுடைய உன்னுடைய போராட்டத்திற்கான வெற்றியை பெறுகின்ற காலம் நெருங்கி வந்துவிட்டது வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரிசம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடும் போராடி கிடைப்பதற்குத்தானே இங்கு மதிப்பு அதிகமாக இருக்கின்றது அதனால் நீ போகின்ற பெறப்போகின்ற வெற்றியினான மதிப்பு அதிகம்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தை நீ அது நீ பெறப்போகின்ற நேரம் வெற்றியானது உன்னுடைய உழைப்பிற்கான வெற்றி உன்னுடைய நேர்மைக்கு கிடைக்கின்ற வெற்றி என் குழந்தையே இங்கு உன்னை சுற்றி வேஷங்களை போட்டு சுற்றுகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ இத்தனை நேர்மையாக இருந்திருக்கின்றாய் என்பதையும் பெரும் அந்த சாதனை தான் என்பதையும் இப்போது நீ படைத்து கொண்டிருக்கின்றாய் நிச்சயமாக எப்போதும் உனக்கு மேலே இருக்கின்றவர்களை பார்த்து நீ ஏக்கம் கொள்ளாதே அவர்களின் வாழ்க்கை அப்படி இருக்கிறார்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று எண்ணி ஒரு நாளும் என் பிள்ளை மனதை தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்ளாதே உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் உனக்கு நிச்சயமாக நிரந்தரமானது என்பதை புரிந்து கொள் என் தங்கமே நிகரிப்புகளைக் கண்டு எல்லாம் வாழ்க்கையில் மனமுடைந்து போய்விடக்கூடாது உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வராகி உன்னை தூக்கி தூக்கிவிடுவாள் நான் உனக்கு கை கொடுக்க போகிறேன் என்றுதான் அர்த்தத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அம்மா இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் எல்லாம் உங்கிலும் புள்ளாங்குழலாக மாறுவது கிடையாது சிலருக்கு அது படகாக மாறுகின்றது சிலருக்கு அது ஏணியாக கிடைக்கின்றது சிலருக்கு அந்த மூங்கினால் வீடு கிடைக்கின்றது அதுபோலதான் இந்த வாழ்க்கையை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பயன்பாடுகள் அதிலிருந்து கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொள்ளாதே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே மன அமைதியோடு இரு நிச்சயமாக மாற்ற வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைக்கும்